விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் பத்து பழங்கள். வணக்கம் நண்பர்களே. உடல் சக்தி குறைவு, குழந்தை பெறுவதில் சிக்கல், விந்தணு எண்ணிக்கை குறைவு போன்றவை இன்றைக்கு பல ஆண்கள் சந்திக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஆனால் மாத்திரை இல்லாமல் இயற்கையாகவே சில பழங்களை தினமும் சாப்பிட்டாலே விந்தணு எண்ணிக்கை தரமும் மேம்படும். இன்றைய வீடியோவில் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் பத்து அற்புதமான பழங்கள் பற்றி பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். பத்து. தர்பூசணி. தர்பூசணியில் உள்ள சிட்ரூலின் என்ற அமினோ அமிலம் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து விந்தணு ஆரோக்கியத்திற்கு உதவும். மேலும் தர்பூசணியில் உள்ள நீர்ச்சத்து உடலை நீரேற்றமாக வைத்திருக்கும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் விந்தணு உற்பத்திக்கும் அவசியம். இதில் வைட்டமின்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை விந்தணுக்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. தர்பூசணி நீர்ச்சத்து நிறைந்தது. இது விந்தணு ஆரோக்கியத்திற்கு முக்கியம். தர்பூசணி ஒரு நல்ல சேர்க்கையாக இருந்தாலும் சமச்சீரான உணவு முறை மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் விந்தணு ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். ஒன்பது. வாழைப்பழம். வாழைப்பழம் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் உணவுகளில் ஒன்று. ஏனெனில் அதில் ஃபோலேட், பொட்டாசியம், வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை விந்தணுவின் தரம், இயக்கம் மற்றும் எண்ணிக்கையை மேம்படுத்த உதவுகின்றன. வாழைப்பழம் பொட்டாசியம், வைட்டமின் பி ஆறு மற்றும் ஃபோலேட் போன்றவற்றை கொண்டுள்ளது. வாழைப்பழத்தில் உள்ள புரோமிலைன் என்ற நொதி டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை ஊக்குவித்து விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க உதவும். எட்டு. ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களை பாதுகாத்து அவற்றின் இயக்கம் மற்றும் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகின்றன. ஆரஞ்சு பழத்தில் அதிக வைட்டமின் சி உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் ஆகும். இது விந்தணுக்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படும் தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளிடமிருந்து பாதுகாக்கிறது. மேலும் விந்தணுக்களின் இயக்கத்தையும் மேம்படுத்துகிறது. ஆரஞ்சு மற்றும் பிற சிட்ரஸ் பழங்களில் காணப்படும் ஃபோலிக் அமிலம் விந்தணு உற்பத்திக்கும் விந்தணுவின் டிஎன்ஏ ஒருமைப்பாட்டிற்கும் அவசியம். ஆரஞ்சு பழம் விந்தணு ஆரோக்கியத்திற்கு நல்லதே என்றாலும் முழுமையான பலனைப் பெற சமச்சீரான உணவு முறை, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் மன அழுத்த மேலாண்மை ஆகியவற்றை இணைப்பது அவசியம். ஏழு. திராட்சை. திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் ரெஸ்வெராட்ரோல் போன்ற சத்துக்கள் விந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஏனெனில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களை சேதத்திலிருந்து பாதுகாத்து விந்தணுக்களின் இயக்கம் மற்றும் தரத்தை அதிகரிக்கின்றன.
திராட்சையில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் மற்றும் ரெஸ்வெராட்ரோல் விந்தணுக்களை ஃப்ரீ ரேடிக்கல் பாதிப்புகளிலிருந்து பாதுகாத்து அதன் தரத்தை மேம்படுத்துகின்றன. ஆறு. ஆப்பிள். ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் விந்தணு ஆரோக்கியத்திற்கும் மறைமுகமாக உதவக்கூடும். ஆப்பிள்களில் உள்ள வைட்டமின் சி போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரெட்டிக்கல்களை எதிர்த்து போராட உதவும். ஆப்பிள்கள் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தவை. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது கருவுறுதலுக்கும் முக்கியம். ஐந்து. மாம்பழம். மாம்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் ஏ, சி, இ மற்றும் தாதுக்கள் துத்தநாகம் விந்தணு ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தியை மேம்படுத்த உதவும். ஏனெனில் இந்த சத்துக்கள் ஆக்சிடேற்ற அழுத்தத்தை குறைத்து விந்தணுக்களின் தரம் மற்றும் இயக்கத்தன்மையை ஆதரிக்கின்றன. மாம்பழத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றன. ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதியாக மாம்பழம் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் கருவுறுதலையும் மேம்படுத்தும். ஆனால் அளவோடு எடுத்துக்கொள்வது அவசியம். நான்கு. ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெர்ரிகள் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். ஏனெனில் அவற்றில் உள்ள வைட்டமின் சி விந்தணுக்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாத்து அவற்றின் இயக்கத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இது ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றி ஆகும். இதில் உள்ள வைட்டமின் சி விந்தணுக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அவற்றின் இயக்கத்தை அதிகரிக்கிறது. இதனால் கருத்தரிக்கும் வாய்ப்பு கூடும். ஸ்ட்ராபெர்ரிகள் போன்ற பழங்களில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் விந்தணுக்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து பாதுகாக்கின்றன. எனவே விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க பெரி பழங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. மூன்று. அன்னாசி. அன்னாசி பழம் நேரடியாக விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கும் என்று உறுதியாக கூற ஆதாரங்கள் இல்லை. ஆனால் அதில் உள்ள வைட்டமின் சி, மாங்கனீஸ் போன்ற சத்துக்கள் மற்றும் புரோமலைன் நொதி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் விந்தணு ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். மாங்கனீஸ் ஆரோக்கியமான விந்தணு உற்பத்திக்கு அவசியம். அன்னாசி பழத்தில் உள்ள இந்த நொதி வீக்கத்தை குறைக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவும். இது இனப்பெருக்க உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இரண்டு. ப்ளூபெரி. ப்ளூபெரியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் செல் பாதிப்பை குறைத்து விந்தணுக்களின் உற்பத்தியையும் தரத்தையும் பாதுகாக்க உதவும். Vitamin C, vitamin K, manganese போன்ற சத்துக்கள் விந்தணு ஆரோக்கியத்திற்கு அவசியம். இவை ப்ளூபெரியில் உள்ளன. அதிலுள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த விந்தணு ஆரோக்கியத்திற்கும் அவற்றின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் உதவும். ஒன்று. அவகாடோ.
அவகாடோ நேரடியாக விந்தணு எண்ணிக்கையை அதிகரிப்பதாக பரவலாக கூறப்படவில்லை என்றாலும், அதில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஒட்டுமொத்த இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கும் ஹார்மோன் சமநிலைக்கும் உதவுகின்றன. இது விந்தணு உற்பத்தி மற்றும் தரத்தை மறைமுகமாக ஆதரிக்கலாம். இதில் உள்ள மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்திற்கும் ஒட்டுமொத்த உடலின் செயல்பாட்டிற்கும் உதவுகின்றன. அவகாடோ ஒரு சிறந்த ஆரோக்கியமான உணவு. இதை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இனப்பெருக்க ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். நண்பர்களே, இந்த பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டால் விந்தணு எண்ணிக்கையும் உடல் சக்தியும் மெதுவாக மேம்படும். உணவு மாற்றங்கள் மட்டும் போதாது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சீரான உடற்பயிற்சி, மன அழுத்த மேலாண்மை மற்றும் மருத்துவ ஆலோசனை ஆகியவை மிக அவசியம். உங்களுக்கு விந்தணு எண்ணிக்கை குறைவாக இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.